இன்றைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று. ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான். ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான். யூதா பாரேசையும் சேராவையும் தாமாரிடத்தில் பெற்றான். பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான். எஸ்ரோம் ஆராமை பெற்றான். ஆராம் அமினாதாபை பெற்றான். இது மாதிரி அப்பாவோட தாவீது வம்சத்திலிருந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து அப்பா இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். இவ்விதமா உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறையிலும் தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தரை தலைமுறைகளா இருக்கு. இயேசு கிறிஸ்துனுடைய ஜனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாக மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது என்று ஒரு தேவதூதர் வந்து சொல்றாங்க. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஏசப்பா எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தாருன்னா, அவரோட ஜனங்கள் பாவங்களை நீக்கி அவங்கள ரட்சிக்கிறதுக்கு தான் நம்ம ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாரு. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம் இம்மானுவேல் என்பதற்கு என்ன அர்த்தம்னா, தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இம்மானுவேல்னா தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான்.
அதாவது ஏசப்பா பரிசுத்த ஆவியால நிரம்பி அவர் ஒரு மரியாள் வந்து அந்த குழந்தைய ஏசப்பாவை பிறக்குறாங்க. ஏசப்பா நம்மளுக்காக இந்த ஜனங்களுக்காக பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக வந்தவர் தான் மீட்பர் இயேசு கிறிஸ்தாகிய நம்ம ரட்சகர். அவர் ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். அதாவது ஏசப்பா இங்க பிறந்திருக்காருன்றத அந்த இது இது கிழக்குல இருந்து அந்த பணிந்து கொள்றதுக்காக நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி யூதேயில இருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்து அனைவரும் கலங்கினார்கள். அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூட்டி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். ஏரோது மன்னன் அப்ப எங்க பிறப்பாருன்றதை விசாரிக்கிறாரு. விசாரிக்கிறப்ப அதற்கு அவர்கள் யூதேவில் உள்ள பெத்லஹேமில் பிறப்பார். அதனென்றால் அதாவது ஏசப்பா எங்க பிறப்பாருன்னா பெத்லஹேம்ல பிறப்பாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லஹேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகி இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைச்சு நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினார். இது மாதிரி ஏசப்பா எங்க பிறப்பாரு, அவங்க எங்க இருக்காங்கன்றத நீங்க போய் கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி ஏரோது மன்னன் வந்து அனுப்பிச்சு விடுறாரு. அப்ப ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போறாங்க. இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அதுக்கப்புறம் நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனச ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிசங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அந்த பார்க்க போன அந்த மூணு ஸ்திரீ நியாயஸ்திரியை போனவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்பாவுக்கு ஏசப்பாவை பார்த்தோன்னே அவருக்கு வந்து தூப வர்க்கம் வெள்ளை போலம் இதை வந்து காணிக்கையா வந்து அப்பாட்ட அங்க கொடுக்குறாங்க. அப்ப ஏதோ இடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு அவங்க வந்த வழியை விட்டுட்டு வேற வழியா தேசத்துக்கு திரும்பி போறாங்க. அப்ப அவங்க போனப்ப கர்த்தருடைய தூதன் சொப்பனத்துல வந்து யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், அதனால் நீ எழுந்து பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். அப்ப அவங்க உடனே என்னன்னா குழந்தைய எடுத்துக்கிட்டு மரியாளையும் யோசேப்பு கூட்டிட்டு நான் சொல்ற வரைக்கும் நீ எகிப்திலேயே இருன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயை கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்படுறாங்க. அப்ப ஏரோதின் மரண பயந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தையும் கொலை செய்ய சொல்லி ஏரோது மன்னன் வந்து அவங்க ம அவங்களோட ஆட்களுக்கு கட்டளை விதிக்கிறாரு. அப்ப புலம்பலும் அழுகை மிகுந்த துக்கம் கொண்டாடும் ஆகிய கூக்குரல் அந்த ராமாவில கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாது இருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று. ராக்கேலுக்கு வந்து பிள்ளை பெறாத அவங்க நம்ம வந்து பழைய ஏற்பாட்டுல பார்க்கலாம். அவங்க வந்து ராக்கேலுக்கு வந்து குழந்தையே பிறக்காது. அதைத்தான் இங்க எரேமியா தீர்க்கதரிசி தான் உரைக்கப்படுதுன்னு சொல்லி இங்க சொல்லியிருக்காங்க. அப்ப ஏரோது வந்து இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்தில யோசேப்புக்கு சொப்பனத்துல காணப்பட்டு, நீ எழுந்து பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். ஏரோது மன்னன் வந்து ஏசப்பா பிறந்திருக்க கேள்விப்பட்டு கொலை செய்யறதுக்குன்னு பா ஆட்களை அனுப்பிடுறாரு. அனுப்பிடுறப்ப அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா லாஸ்ட்ல என்ன பாக்குறோம், ஏரோது மன்னன் வந்து இறந்து போயிடுறாரு. அப்ப உடனே வந்து யோசேப்புக்கு வந்து தேவதூதன் வந்து மறுபடி சொப்பனத்துல வெளிப்பட்டு, நீங்க பிள்ளைய வந்து கொலை செய்ய வந்து வந்து இறந்துட்டான், நீ வந்து பிள்ளைய கூட்டிட்டு தாயை கூட்டிட்டு நீங்க இஸ்ரவேலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி தேவதூதர் வந்து சொல்றாங்க. அப்ப அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வர்றாங்க. அப்ப அர்கெலாயு தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதேயாவில் அரசாளுகிறவன் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான். அப்பொழுது அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத் என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்ப வந்து அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேய வனாந்தரத்தில் வந்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். யோவான் ஞானஸ்நானன் வந்து அவர் வந்து வனாந்தரத்துல சுற்றி திரியிறாரு. அவர் வந்து எல்லாம் சொல்றாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறதுன்னு பிரசங்கம் பண்றாரு. அப்ப கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்டது இவனே. இந்த யோவான் ஒட்டக மயிர் உடையை தரித்து தன் அரையிலே வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாய் இருந்தது. இந்த யோவான் ஸ்நானுக்கு வந்து வந்து சாப்பிட்றதுக்கு என்னன்னா வெட்டுக்கிளியும் காட்டு தேனையும் தான் உணவாக சாப்பிட்டு அவருக்கு அதுதான் ஆகாரமா இருந்துச்சு. அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்க பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில வந்து அவர்கிட்ட வந்து ஞான ஸ்நானம் பெறாங்க. அப்ப பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்துல வந்து ஞான ஸ்நானம் பெறும்படி வருகிறத அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் அப்படின்னு சொல்லி ஞானஸ்நானம் யோவான் ஸ்நானம் சொல்றாரு. மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்னா என்னன்னா, கனிகள்னாவே நம்மளுக்கு ஜீவக்கனி. அந்த ஜீவக்கனினா இயேசு கிறிஸ்து. அந்த ஜீவ கனியை தான் நம்மளை பெற்றுக்கணும். அன்பு, சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், இச்சையடக்கம், இந்த கனிகளை தான் நம்ம பெற்றுக்கணும்னு சொல்லி சொல்றாரு. ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரம்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். மனம் திரும்புதலுக்கென்று.